நம்ம இன்னைக்கு பொங்கலுக்கு வாங்கின மஞ்சளை வீணாக்காம ஆரோக்கியமான மஞ்சள் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? மஞ்சளை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதோட தோலை நல்லா சீவி எடுத்துடலாம். தோலை சீவி எடுத்துட்டு நம்ம எப்பயுமே கேரட்டை எப்படி சின்ன சின்ன கட்டமாக கட் பண்ணுவோமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை வட்டமாவோ இல்லை நீளமாவோ உங்கள் விருப்பப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஊறுகாய்க்கு தேவையான பொடியை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வெறும் கடாயை சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததும் தனியாக எடுத்து வச்சிருங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். வெந்தயமும் கடுகும் நல்லா ஆற விடணும். ரெண்டுமே நல்லா ஆறுனதும் ஜாரில் போட்டு பொடி பண்ணி தனியாக வச்சிடலாம். கடாயில் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நறுக்கி வச்ச மஞ்சளை ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். இது கூட நறுக்கி வச்ச பச்சை மிளகாவும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிடுங்க. இப்போ ஊறுகாய்க்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. இதில் ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்ச கடுகு வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு வதக்கு வதக்குங்க போதும். ஒரு சூப்பரான மஞ்சள் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. மஞ்சள் கிடைக்கும் போது மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.